بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين لا شريك له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதர் பல ஜனாசாக்கள் மீது ஜனாசா தொழுகையை தொழுதால், ஒன்றுக்கு மேற்பட்ட ஜனாசாக்கள் 2, 3, 4, 5, ஹரம் ஷரீஃப் போன்ற இடங்களிலே அவ்வாறு ஜனாசாக்கள் ஒன்றாக வைக்கப்பட்டு ஒரே நேரத்திலே தொழுகின்ற காட்சிகளை, நிலைமைகளை நாங்கள் பார்க்கின்றோம். இவ்வாறு தொழுதால் அந்த ஜனாசாக்களின் எண்ணிக்கையை கொண்டு அந்த கராரீத் நன்மை வழங்கப்படுமா? ஆம். பல ஜனாசாக்கள் மீது ஒரு மனிதன் தொழுதால் ஜனாசாக்களின் எண்ணிக்கையை கொண்டு கராரீத் அந்த நன்மை அவர்களுக்கு வழங்கப்படும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், மன் ஸல்லலா ஜனாசத்தின், யாராவது ஒருவன் ஒரு ஜனாசாவின் மீது தொழுதால் ஃபலஹு கீராத்துன், அவனுக்கு கீராத் அளவு நன்மை உண்டு. மன் தபிஅஹா, அதை தொழுத பிறகு பின்துயர்ந்து அடக்கம் செய்யப்படும் வரை அவன் சென்றால் அவனுக்கு 2 கீராத் நன்மைகள் வழங்கப்படும் என்ற செய்தி முஸ்லிமிலே அல் ஜனாயிஸ் என்ற பாடத்திலே ஜனாசா தொழுகையின் ஜனாசாக்கள் மீது தொழுகையின் சிறப்பு என்ற பாடத்திலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சகோதரர்களே, இந்த ஹதீஸில், இந்த கருத்திலே பல ஹதீஸில் வந்திருக்கின்றன. அவைகள் அனைத்தும் அன்னல் கராரீத் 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 பல நன்மைகள், தத்தஅத்தது பி அததில் ஜனாயிசி, இந்த ஜனாசாக்களுடைய எண்ணிக்கையை கொண்டு அது எண்ணிக்கையாகும். ஒரு மனிதன் ஒரு ஜனாசாவின் மீது தொழுதால் பலஹு கீராத்துன், அவனுக்கு ஒரு கீராத்து நன்மையும், அதை பின்துயர்ந்து சென்றால் வமன் தபிஅஹா ஹத்தா துதுஃபன், அடக்கம் செய்யும் வரை பின்துயர்ந்து சென்றால் ஃபலஹு கீராத், அதற்கு ஒரு கீராத் நன்மையும் இருக்கிறது.
வமன் சல்லா அலைஹா வ தபிஅஹா ஹத்தா யஃப்ருக மின் தஃபனிஹா ஃபலஹு கீராத்தானி. ஜனாசா தொழுகையை தொழுது ஜனாசாவை அடக்கும் வரை அவன் அதை பின்துயர்ந்து சென்று ஜனாசாவை அடக்கும் வரை அங்கு அவன் கலந்து கொண்டால் பலஹு கீராத்தானி, அவனுக்கு இரண்டு வகையான நன்மைகள், கீராத்தா இரண்டு கீராத்துகள் இருக்கின்றன. இது மின் ஃபதுலில்லாஹி வஜூதி, அல்லாஹ்வுடைய சிறப்பினின்றும் அல்லாஹ்வுடைய கொடையினின்றும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் மீது கண்ணியம் செலுத்துவதினின்றும் உள்ளதாக அமைகிறது. ஃபலஹுல் ஹம்து வஷ்ஷுகுர், புகழும் நன்றியும் அவனுக்கு உரியது. லா இலாஹ கைரு வலா ரப்ப சிவாஹு, அவன் அல்லாதவர்களுக்கு இல்லை, அவனைத் தவிர வேறு ரப்பு இல்லை என்ற செய்தியோடு தக்சீரு சுஃபூஃப், சஃப்புகளை அதிகப்படுத்துவது, முதல் சஃப்பை பூர்ணப்படுத்தி அதற்கடுத்த சஃப்பை பூர்ணப்படுத்துவது. ஐங்கால தொழுகையில் எவ்வாறு நாங்கள் சஃப்புகளை அணிவகுத்து நிற்கின்றோமோ அதே போல ஜனாசா தொழுகையிலும் சஃப்புகளாக அணிவகுத்து நிற்பதுதான் அடிப்படை. ஒவ்வொரு சஃபையும் பூர்த்தி செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு சஃப்பை பூர்த்தி செய்வதற்கு முன்னால் அடுத்த சஃப்பை நாங்கள் ஆரம்பிப்பது சஹீஹான் ஹதீஸுக்கு முரணானதாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு ஆணுடைய ஜனாசாவாக இருந்தால் இமாம் அந்த மனிதனுடைய தலைக்கு நேராக, பெண்ணுடைய ஜனாசாவாக இருந்தால் அந்த பெண்ணுடைய மத்தியிலே தறிவிடுவது நபி வழி. பல ஜனாசாக்கள் பள்ளியிலே ஒரு இடத்திலே வந்திருந்தால் ஆண்களை முற்படுத்துதல், பின்னால் ஆண் குழந்தைகளை வைத்தல், பின்னர் பெண்களை அல்லது பெண்ணை வைத்தல், பின்னர் பெண் குழந்தைகளை வைத்தல், அவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரே நேரத்திலே தொழுவிக்கப்படும். ஏனென்றால் காலதாமதமின்றி ஜனாசா கடமைகளை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்பதான் நோக்கம் என்ற வகையிலே இவ்வாறு செய்யப்படும். குழந்தையை பொறுத்தவரையில் ஆண் குழந்தையாக இருந்தால் ஆண்களுக்கு நிற்பதைப் போல குழந்தையின் தலைக்கு நேராக நிற்பது, பெண்ணாக இருந்தால் வசத்துல் மர்அத்தி இந்த ரஅஸ் ரஜுல், ஒரு பெண்ணுடைய மத்தியிலே நிற்பது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவ்வாறுதான் அத்திஃப்ல அமலம் பி சுன்னா, நபி வழியை கொண்டு பின்பற்றுவதனால் அவ்வாறுதான் செயல்பட வேண்டும் என்ற செய்தியோடு, சில வேளைகளில் இமாமுடைய வலது இடது பக்கமாக சஃப்புகள் அமைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் அது மார்க்கத்திலே தடை கிடையாது. ஆனால் அஸ்ஸலாத்து ஹல்ஃபல் இமாம், இமாமுக்கு பின்னால் தொழுவதான் ஏற்றம். இட நெருக்கடியாக இருந்தால் இமாமுடைய வலது இடது பக்கமாக நிற்பதிலே ஃபலா பஅஸ், எந்த விதமான தவறும் கிடையாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.